முருகாச்சரணம். தினம் ஒரு திருத்தலம். சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பழனி. அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயில் என்று அழைக்கப்படும் பழனி முருகனின் மூன்றாம் படை வீடாகும். இது ஒரு மலைக்கோயில் ஆகும். அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு படிகளையும் யானைப்பாதை என்று அழைக்கப்படும் வழியையும் உடையது. மேலும் மலை மீது செல்ல விஞ்ச், ரோப்பு கார் போன்ற வசதிகளும் உண்டு. இங்கு தைப்பூசமும் பங்குனி உத்தரமும் மிக முக்கியமான திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றன. மூலவர் யோக சித்தர்களால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டவர். இங்கு வழங்கப்படும் சந்தனம் பல நோய்களை தீர்க்கும் குணமுடையது. இங்கு வையாபுரி, சண்முகா நதி, சரவண பொய்கை ஆகிய தீர்த்தங்கள் உள்ளன. இக்கோயில் ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கோயிலாகும். இக்கோயில் சேர மன்னர்களாலும் பாண்டிய மன்னர்களாலும் புனரமைக்கப்பட்ட கோயிலாகும். திண்டுக்கல்லிலிருந்து கோயம்புத்தூர் செல்லும் வழியில் ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு சென்னையிலிருந்து ரயில் வசதியும் உண்டு. முருகாச்சரணம்.